இதையெல்லாம் ஆங்கிலத்தில் எப்படி சொல்வது? என்னை பார்த்ததும் அவள் ஒளிந்து கொண்டாள். புத்தகத்தை திறந்ததும் எனக்கு தூக்கம் வந்தது. பேருந்தை பார்த்ததும் தேநீரை குடிக்காமல் ஓடினேன். தூங்கி எழுந்ததும் என் பூனை என் தலையணையில் படுத்திருப்பதை பார்த்தேன். இப்போ தூங்கி எழுந்ததும் அப்படின்னு சொன்னால் அப்பான் வேக்கிங் அப். இப்போ தூங்கி எழுந்துக்கிறதுக்கு ஏற்கனவே வேக்கப்னு பார்த்துருக்கோம். இப்போ தூங்கி எழுந்ததும் அப்படின்னு சொல்லணும்னா அப்பான் வேக்கிங் அப். என் பூனை என் தலையணையில் படுத்திருப்பதை பார்த்தேன். தூங்கி எழுந்ததும் நான் என்ன பார்த்தேன்? பூனையை பார்த்தேன். ஸோ பார்த்தேன் அப்படிங்கிறத தான் அடுத்தது நம்ம மாற்ற போகிறோம். பார்த்தேன் அப்படின்னா நான் பார்த்தேன் அப்படின்னு தான் அர்த்தம். I saw. Upon waking up I saw. எதை பார்த்தோம்? என் பூனை, my cat. Upon waking up I saw my cat. என்ன பண்ணியிருந்தது? படுத்திருந்தது. லையிங் அப்படின்னா படுத்திருத்தல், அதனால lying. Upon waking up I saw my cat lying. எதன் மேல் படுத்திருந்தது? என் தலையணையின் மேல் படுத்திருந்தது. ஆன் my pillow. அப்போது தூங்கி எழுந்ததும் என் பூனை என் தலையணையில் படுத்திருப்பதை பார்த்தேன் அப்படின்னா upon waking up I saw my cat lying on my pillow. இப்படி அடுத்த உதாரணம், நகைச்சுவையை கேட்டதும் அவள் உரக்க சிரித்தாள். இது கொஞ்சம் எளிமையான வாக்கியமாக இருக்கு இல்லையா? நகைச்சுவையை கேட்டதும் அப்படின்னா அதே தான். இப்போ அப்பான் ஹியரிங் the joke அவள் உரக்க சிரித்தாள். அவள், அப்போ அவளுக்கு வந்து ஷீ. அவள் என்ன செஞ்சா? சிரிச்சா. Laughed. She laughed. Upon hearing the joke she laughed. எப்படி சிரிச்சா? உரக்க. அந்த உரக்கக்கு loudly. Upon hearing the joke she laughed loudly. அடுத்தது, என் நண்பனை சந்தித்ததும் நாங்கள் இருவரும் ஒரே சட்டை அணிந்திருந்ததை உணர்ந்தேன். இப்போ அதே தான், என் நண்பனை சந்தித்ததும், சந்திக்கிறதுக்கு மீட், நண்பன்கிறது ஃப்ரெண்டுன்னு தெரியும். இப்போ நம்ம ஏற்கனவே இந்த அப்பான் பயன்படுத்துறது தெரிஞ்சிருக்கோம். அப்பான் மீட்டிங் my friend. அப்போது என் நண்பனை சந்தித்ததும் அப்படின்னு சொன்னால் upon meeting my friend, upon meeting my friend என்னாச்சு? நான் உணர்ந்தேன். I realised. Upon meeting my friend I realised. என்ன உணர்ந்தேன்? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சட்டை அணிந்திருந்ததே. அப்போ நாங்கள் இருவரும், அதை தான் மாத்திரம். அடுத்தது ஐ ரியலைஸ்ட் we both என்ன பண்ணியிருந்தோம்? அணிந்திருந்தோம். We both wore. We both wear அப்படிங்கிறது அணிந்திருத்தல், ஓர் அப்படின்னா அணிந்திருந்தோம். We both ஓர் ஒரே சட்டை. ஒரே சட்டைன்றது ஒரே நிறம், ஒரே டிசைன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே சட்டை. We wore the same shirt. அப்போது என் நண்பனை சந்தித்ததும் நாங்கள் இருவரும் ஒரே சட்டை அணிந்திருந்ததை உணர்ந்தேன் அப்படின்னா upon meeting my friend I realised we both wore the same shirt.
கேக்கை பார்த்ததும் என் உணவு கட்டுப்பாடு திட்டமெல்லாம் மறந்துவிட்டேன். இப்போது கேக்கை பார்த்ததும், அப்போது அப்பான் சீயிங் the cake, என் உணவு கட்டுப்பாடு திட்டம் எல்லாம் மறந்து விட்டேன். என்ன பண்ணிட்டேன்? மறந்துட்டேன். I forgot. Upon seeing the cake I forgot. எதை மறந்துட்டேன்? என் டயட் பிளான்ஸ் எல்லாம் மறந்துட்டேன். All my diet plans. கேக்கை பார்த்ததும் என் உணவு கட்டுப்பாடு திட்டம் எல்லாம் மறந்து விட்டேன். Upon seeing the cake I forgot all my diet plans. வாயில் மணி ஓசை கேட்டதும் நாய் உரத்து குரைத்தது. இப்போ வாயில் மணி ஓசை, வாயில் மணி ஓசைங்கிறது டோபெல். இப்போ டோபெல் சவுண்டு கேட்டதும் அப்படின்னு சொல்கிறோம், ஓசை. So upon hearing the sound of doorbell, நாய் உரைத்து குரைத்தது, நாய் உரத்து குரைத்தது. இப்போ the talk என்ன செஞ்சது? குரைச்சது. பார்க்ட். எப்படி குரைச்சது? லவுடா. அதுதான் upon hearing the sound of doorbell the dog barked loudly. தன் அப்பாவை பார்த்ததும் சிறுவன் தன் புதிய பொம்மையை அப்பாவிடம் காட்டினான். இப்போ இதில் தன் அப்பாவை பார்த்ததும், அப்பாங்கிறது ஃபாதர் அப்படின்னு தெரியும், பார்த்ததுக்கு பார்க்கறதுக்கு சி அப்படின்னு தெரியும். தன் அப்பாவை பார்த்ததும் அப்படின்னா அப்பான் சீயிங் his father. அடுத்ததா தன் அப்பாவை பார்த்ததும் சிறுவன், சிறுவனுக்கு பாய்னு தெரியும் நமக்கு. இப்போ upon seeing his father the boy தன் புதிய பொம்மையை அப்பாவிடம் காட்டினான். இப்போ த பாய் ஷோட், காமிச்சான் அப்படிங்கிறது தான் அடுத்தது நம்ம சொல்ல போகிறோம். காட்டினானுக்கு showed. Upon seeing his father the boy showed, என்ன காமிச்சான்? தன் புதிய பொம்மையை. தன் புதிய, தன் அப்படிங்கிறதுக்கு இங்கே ஹிஸ்ன்னு சொன்னோம். இங்கே his father வருது இல்லை, அதே மாதிரி his new டால், தன் புதிய பொம்மையை. Upon seeing his father the boy showed his new doll. யாருக்கு காமிச்சான்? தன் அப்பாவுக்கு காமிச்சான். To his father. அதுதான் upon seeing his father the boy showed his new doll to his father. அடுத்த உதாரணம், யானையை பார்த்ததும் குழந்தை சிரித்தது. இப்போ நமக்கே நல்லா தெரியும் முதல்ல எதை மாற்றணும் அப்படின்ட்டுனா யானையை பார்த்ததும். யானையை பார்த்ததும்னா அப்பான் சீயிங் the elephant. குழந்தை, அடுத்தது குழந்தை, the baby. இப்போ நம்ம யோசிக்கலாம், எதுக்கு தி எலிஃபண்ட் சொல்கிறோம் ஆனால் the baby சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அந்த த ஆர் தி இந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையின் முதல் எழுத்து தான் இது எப்படி நம்ம உச்சரிக்கணும்னு தீர்மானிக்கும். இப்போது அடுத்து வர வார்த்தையில் இருக்கிற முதல் எழுத்து வந்து வவலாக இருந்தால் ஏஇ ஐஓயு இதில் ஏதாவது ஒன்றா இருந்தால் முன்னாடி வரக்கூடிய டிஹெச்இன்ற வார்த்தை தி அப்படி சொல்கிறோம். ஆனால் அடுத்து வரக்கூடிய எழுத்து வவலாக இல்லை, கான்சனண்ட்டாக இருந்தால், அந்த பேபியில் இருக்கிற பி மாதிரி இருந்தால் த சொல்லணும். அப்போது upon seeing the elephant the baby. குழந்தை என்ன செஞ்சது? சிரிச்சது, smiled. Upon seeing the elephant the baby smiled. பூனையை பார்த்ததும் எலி தன் வலைக்குள் ஒளிந்து கொண்டது. இப்போ பூனையை பார்த்ததும் அப்பான் சீயிங் the gate. இப்போ கேட்டில் சி வந்து கான்சனன்ட், வவல் இல்லை, அதனால தான் த சொல்கிறோம். அப்பான் சீயிங் the gate. அடுத்தது என்ன செய்யணும்? எலியை பற்றி, எலின்றதை மாற்றணும். எலி the rat, the rat. Upon seeing the cat the rat என்ன செஞ்சது? ஒளிந்து கொண்டது. ஹிட் இன்சைட், ஒளிந்துக்கு ஹிட், ஹைடுன்னு சொல்கிறோம். ஹைடோட பாஸ்டன்ஸ் வந்து ஹிட். ஹிட் இன்சைட் எதுக்குள்ளே ஒளிந்து கொண்டது? தன் வலைக்குள். தன் அப்படிங்கிறது இட்ஸ். இப்போ வந்து ஒரு மனிதனை குறிக்கிறதா இருந்தால் அவன், அவள், அவளுடைய, அவனுடையனா ஹர்ஸ், his அப்படி சொல்கிறோம். இப்போது இது வந்து ஒரு அக்ரிணம், அப்போது இட்ஸ்ன்னு சொல்கிறோம். The rat hid inside its rat hole. தன் வலைக்குள், வலைக்குள்ங்கிறது rat hole. Hid inside its rat hole. அப்போது upon seeing the cat the rat hid inside its rat hole. உணவகத்தை பார்த்ததும் என் வண்டியை விட்டு இறங்கினேன். இப்போ முதல்ல நம்ம மொழிபெயர்க்க வேண்டியது உணவகத்தை பார்த்ததும். Upon seeing the hotel, upon seeing the hotel. உணவகத்தை பார்த்தா என்ன செஞ்ச? இறங்கின. I got down, I got down. Upon seeing the hotel I got down. எதுலேருந்து இறங்கினேன்? வண்டியை விட்டு இறங்கினேன். அப்போது ஃப்ரம் my vehicle. இது வந்து பொதுவாக வண்டி எப்படி சொல்கிறதா இருந்தால் ஃப்ரம் the vehicle சொல்லலாம். என் வண்டின்னா மை வரும். Upon seeing the hotel I got down from my vehicle. வீட்டை அடைந்ததும் நான் நிம்மதியாக உணர்ந்தேன். இப்போ வீட்டை அடைந்ததும் upon reaching home, upon reaching ஹோம்னா வீட்டை அடைந்ததும். நான் அப்படிங்கிறதுக்கு I. Upon reaching home I, வீட்டை அடைந்ததும் நான் நிம்மதியாக உணர்ந்தேன். நிம்மதியாக உணர்ந்தேன்னா ரிலாக்ஸ் ஆன, காமான, அப்பாடான இருக்கும்ல, அதுதான் இது. உணர்ந்தேன் அப்படிங்கிறதுனால பாஸ்ட் டென்ஸ், ஸோ ஃபெல்ட் வரும். Upon reaching home I felt relaxed. இப்போது ஆரம்பத்தில் நம்ம பார்த்த மூணு வாக்கியத்துக்கு வருவோமா? என்னை பார்த்ததும் அவள் ஒளிந்து கொண்டாள். Upon seeing me she hid.
எங்கே வேணா, இப்போ மரத்து பின்னாடினா she hid behind a tree அப்படி சொல்லலாம். மேசை கடியில் ஒழிஞ்சிக்கிட்டானா she hid under a table சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது, புத்தகத்தை திறந்ததும் எனக்கு தூக்கம் வந்தது. Upon opening the book I felt sleepy. அடுத்தது, பேருந்தை பார்த்ததும் தேநீரை குடிக்காமல் ஓடினேன். Upon seeing the bus I ran without drinking tea. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.